கிராமமே எதிர்க்கும் நிலைமை எம்எல்ஏ மற்றும் அவரது சகோதரருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முப்பிலிவெட்டி கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் குடியிருந்து வருகின்றனர். இந்த ஊரில் குளம் ஒன்று உள்ளது. இந்த குளம் ஆடு மாடு மேய்ச்சலுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த குளம் நூறு ஏக்கருக்கு மேல் உள்ளது. இந்த குளத்தில் உள்ளே காற்றாலை நிறுவனத்துக்கு ஆதரவாக மின்கம்பம் நடப்பட்டு வருவதாக பொதுமக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தனர். மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்தனர். ஆனால் மாவட்ட நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் காற்றாலை நிறுவனத்தினர் குளத்துக்குள் மின்கம்பங்கள் நடப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முப்பிலிவெட்டி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட போவதாக தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் அந்த கிராமத்தில் குவிக்கப்பட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்டால் அனைவரும் கைது செய்து சிறையில் அடைப்போம் என காவல்துறையினர் மிரட்டி உள்ளனர். இதனால் இன்று போராட்டம் அப்பகுதி மக்களால் நடத்தப்படவில்லை. நேரில் சென்று பார்த்தபோது குளத்துக்குள் இரும்பு மின்கம்பங்கள் நடப்பட்டுள்ளது. இதனால் மழைக்காலத்தில் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள். குறிப்பாக குளத்துக்குள் மின்கம்பம் நடப்பட்டிருப்பதால் மின்சாரத்தில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டால் மின்கம்பம் மூலம் அந்த நூறு ஏக்கர் குளத்திற்குள் மின்சாரம் பாயும் சூழ்நிலை உருவாகும். இதனால் மிகப்பெரிய அளவில் அசம்பாவித சம்பவங்கள் நடைபெற்றுவிடும். மாவட்ட நிர்வாகம் குளத்துக்குள் மின்கம்பம் அமைப்பதற்கு அனுமதி அளித்தது ஏன் என்று தெரியவில்லை. இதற்கு முழு உடந்தையாக திமுக ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா சகோதரர் முருகேசன் பாண்டியன் முழுமையாக காற்றாலை நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு முப்பிலிப்பட்டி கிராம மக்களை தொடர்ந்து மிரட்டி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நாங்களும் ஆளுங்கட்சியான திமுகவிற்குத்தான் வாக்களித்தோம். ஆனால் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் சகோதரரே எங்களை மிரட்டுவது வேடிக்கையாகவே உள்ளது என்று கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இது பற்றி செய்தியாளர்களிடம் காசி கூறுகையில், கம்மா நிலத்திலும் மேய்ச்சல் நிலத்திலும் மின்கம்பம் நடுவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். தாலுகா அலுவலகத்தில் வைத்து கூட்டம் நடத்தப்பட்டது. கூட்டத்தில் காற்றாலை நிறுவனத்தினர் அனுமதி பெற்றுள்ளதாக கூறியதை அடுத்து தாசில்தார் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது என்று கூறிவிட்டார். குளங்கள் ஆக்கிரமிப்பு அகற்றப்படும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் கூறுகிறார். நாங்கள் ஆற்றுக்குள் ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு செல்லும் போது ஆற்றில் மின்சாரம் பாய்ந்தால் அதற்கு யார் பொறுப்பு? இதற்கு முழு உடந்தையாக ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா சகோதரர் முருகேச பாண்டியன் தான் முழுமையாக சப்போர்ட் பண்ணுகிறார். காற்றாலை நிறுவனத்தினரிடம் ஊர் மக்கள் கேட்டால் முருகேச பாண்டியனை பாருங்கள் என்கின்றனர். முருகேச பாண்டியன் போய் பார்த்தால் காற்றாலை நிறுவனத்தினரை பார்க்கவும் என்கிறார். வரும் சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் புறக்கணிப்பதை தவிர வேறு வழி இல்லை. வண்டிப்பாதையில் மின்கம்பம் அமைக்கப்படுவதால் விவசாயத்திற்கு செல்ல முடியாத சூழ்நிலை உள்ளது. இதுவரை பதினேழு மின் கம்பங்கள் நடப்பட்டுள்ளது. இருபத்தி ஐந்து மின்கம்பங்களை இன்னும் நடவேண்டியது உள்ளது. மக்கள் இன்று கருப்பு கொடி காட்ட இருப்பதாக கிராம மக்கள் தெரிவித்திருந்தனர். காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருப்பதால் இன்று அந்த போராட்டம் நடத்தப்படவில்லை. மீண்டும் மக்கள் ஒன்று கூடி போராட்டம் நடத்தப்படும். கம்மாக்குள் மின்கம்பம் நடுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. எங்களுக்கும் அதுபோல விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கர் இடம் கொடுக்க வேண்டும். எங்கள் சொந்த இடத்தில் கூட வீடு கட்டுவதற்கு அனுமதி மறுக்கின்ற நிலையில் இப்படி காவல்துறையினர் செய்வது, அதிகாரிகள் செய்வது நல்லதல்ல என்று பொதுமக்கள் கூறுகின்றனர். ஆளுங்கட்சியை சேர்ந்த திமுக எம்எல்ஏ சண்முகையாவுக்கு எதிராக ஒரு கிராமமே திரண்டிருப்பது திமுகவிற்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் பெரும் பின்னடைவு ஏற்படும். இந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என்பதுதான் முப்பிலிப்பட்டி கிராம மக்களின் கோரிக்கையாக உள்ளது. ஏற்கனவே ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து கிராமங்களும் விவசாயத்தை மட்டுமே நம்பியுள்ளது. பெரிய அளவில் எந்தவிதமான தொழிற்சாலைகளும் கிடையாது. பாதிக்கும் மேற்பட்ட கிராமங்கள் வானம் பார்த்த பூமியாகவே உள்ளது. இந்த நிலையில் ஏற்கனவே ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி சோலைவனம் கிடையாது, பாலைவனமாகத்தான் உள்ளது. இந்த குளத்துக்குள் மின்கம்பம் நடப்பட்டால் மீண்டும் பாலைவனமாகவே மாறும். இந்த குளத்துக்குள் மின்கம்பம் நடப்பட்டால் மீண்டும் பாலைவனமாகவே மாறப்படும் சூழ்நிலைதான் உருவாகியுள்ளது. தமிழகத்தின் வரைபடத்தில் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி ஒரு பாலைவன தொகுதியாக மாறும் நிலைமைதான் உள்ளது. தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாகவே உள்ளது.
அதனால் இன்றைக்கி ஆட்கள் வந்திருக்காங்க. ஆனால் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இது பண்ணலை. இதாக
அது அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க சொல்லுங்களேன்.
கம்மாய்க்குள்ள போல் போடுறதுனால நாளைக்கு ஆடு மாடுகள் தண்ணி குடிக்கும், நாங்கள் வெளியிலே போவோம். ஒரு குளிக்கும்போது ஏதாவது மின்னு இது ப ப பாதிப்பு ஏற்பட்டால் அதுக்கு யார் பொறுப்பு? அரசு பொறுப்பு ஏற்குமா அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்வி.
இல்லை, இது பண்ணுறது யார் பண்ணுறா?
இது பண்ணுறது வந்து அமசா சோலார் நிறுவனமும் சுஸ்லானு இந்த மாதிரி கம்பெனிகள் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இவங்களுக்கு சப்போர்ட் யார் பண்ணுறா?
பார்க்குறோம்.
சப்போர்ட்டு வந்து முருகேச பாண்டியங்கிறவர் இது பண்ணுறாரு.
இது குறித்து கா மாவட்ட ஆட்சியர் காவல்துறையெல்லாம் புகார் சொல்லிட்டீங்களாண்ணே?
ஆமாம், அது அவங்களும் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஆர்டர் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
ஆமாம், கேட்டால் இதில் வந்து என்னென்னா கம்பெனிக்காரன்ட்ட போய் கேட்டால் நாங்கள் முருகேசன் பாண்டியனை போய் பாருங்கள் அப்படிங்காங்க. அவர்கிட்ட கேட்டால் எனக்கு தெரியாது, கம்பெனிகிட்ட போய் பாருங்கள் அப்படிங்காங்க. இது யார்கிட்ட தான் நாங்கள் கேட்கணும்னு தெரியல.
இல்லை இந்த
வரும் இதில் தேர்தலில் வந்து இதில் வந்து எந்த ஒரு இது நடவடிக்கை எடுக்கல, தேர்தலை புறக்கணிக்கிற மாதிரி மக்கள் உள்ள பொதுக்கூட்டத்தை போட்டு பேசுகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோ.
இல்லை இது எவ்வளோ ஏரியா எவ்வளவு அந்த குளம்?
இது ஒரு ஆயிரம் குடும்பத்துக்கு மேலே இருக்கும்.
இல்லை குளம் ஏரியா எவ்வளோ அது?
குளம் வந்து எப்படியும் ஒரு ஒரு நூறு ஏக்கர் கணக்கு இருக்கும்.
பேர் என்ன பேர் அந்த குளத்துக்கு?
அது சங்கரராஜபுரம் குளம். அது போக வண்டி பாதையில் த போல் போட்டிருக்காங்க. நாங்கள் விவசாயத்துக்கு போலே போட முடியாத சூழ்நிலையில் இருக்குது. இப்போ கூட ஊருக்குள்ளே ஒரு போல் கொண்டு வரதுக்காண்டி போட்டிருந்தோம், அதுலேயும் நட்டி வச்சுருக்காங்க.
அது தனியார் இடமா தனியார் இடமா மே செல்ல இடமா?
மின்னு அது இப்போ இது கம்மாய்க்குள்ளே தான் போட்டிருக்குறாங்க.
எவ்வளோ போல் நட்டிருக்காங்க கம்மாக்குள்ளே?
இப்போதைக்கு ஒரு பதினேழு போல் போல் நட்டியிருக்காங்க. இன்னும் இருபத்தஞ்சி போல் நட்ட வேண்டியிருக்கு மேய்ச்சல் நிலங்களில். எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுங்க.
இது கிராம மக்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா கலெக்டர்?
மனு கொடுத்துருக்கோம், மண்டை பிரச்சனை வந்து மனு கொடுத்துருக்கு.
ஆ.
இப்போ இன்றைக்கி என்ன பண்ணுறதா இருந்தது ஊரில்?
அதான் இன்றைக்கி மக்கள் வந்து இப்போ கருப்பு கொடி காட்டுற மாதிரி இருந்தது. அது ஒன்று பே ஊர் மக்கள் பொதுவாக பேசிட்டு மறுபடியும் என்னைக்குங்கிறத சொல்லுவாங்க.
இப்போ உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு யார் வரேன்னு இருக்காங்க?
பேச்சுவார்த்தைக்கு இது வரைக்கும் யாரும் வரல.
நீங்கள் கமிஷனை சந்திச்சீங்களா?
இல்லை,
பிடிஓ பிடிஓவை?
வீடியோ தாசில்தார்
வீடியோ அன்னைக்கு வரல. அன்னைக்கு பீஸ் கமிட்டி போட்டிருந்தாங்க.
ம்.
அதில் வந்து தாசில்தார் தான் வந்திருந்தாங்க. அசிஸ்டன்ட் பிடிஓ அனுப்பி விட்டுட்டு அவங்க வரல வரல.
வீடியோ வரல.
நாளைக்கு நாங்கள் என்ன சொல்லுவோம், கோரிக்கை வந்து கம்மாய்க்குள்ள இடம் கொடுத்தீங்கன்னா அப்போ எங்களுக்கு ஒரு ஏக்கர் நிலம் கொடுங்க, வீடியோ கொடுக்குறாங்கன்னு சொல்லுதாங்க. ஒரு வீட்டு அடி மனம் கூட பட்டாதாரருக்கு கலைஞர் க வீடு ந கொடுக்க மாட்டேங்காங்க. பட்டா உங்கள் பேரில் இருக்கா அப்படிங்கிறாங்க. சொந்த நிலத்துலேயே நாங்கள் வீடு கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்குது பிடிஓ அப்படி சொல்கிறாரு. ஆனால் எப்படி தான் தனியார் நிறுவனங்களுக்கு இப்படி கொடுக்குறாங்களோ தெரில.